Hello viewers, welcome to serial neram. இப்போ 296 எபிசோடில் பார்ட் 1 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோன்னே அந்த வீட்டில் டைனிங் ஹாலில் எல்லா பேரும் உட்காந்து அக்கா தம்பி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருந்தோடனே அப்படியே கதிர் கேட்ட கேள்விக்கு அவங்க அம்மா பதில் சொல்கிறாங்க. இப்போ இந்த 1000 ரூபா சீர் வந்து இவர் கொண்டு வந்து எங்கள் தாய் வீட்டிலேருந்து வந்த சீர், இது வந்து 1000 ரூபானாலும் எவ்வளோ பெரிய கோடிக்கான மதிப்பு தெரியுமா அது உனக்கு? இதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவங்க தாய் மாமா அந்த அம்மாச்சியோட தம்பி அப்படியே கதிரை பார்த்து சொல்கிறாப்புல, எப்பா கதிர், இந்த 1000 ரூபா வந்து உனக்கு இப்போதைக்கு சின்ன சின்ன அமௌண்ட்டாக தெரியுது. ஆனால் இந்த 1000 ரூபாய் வாங்குறதுக்கு ஒவ்வொரு தீபாவளிக்கும் எங்கள் அக்கா கல்யாணம் ஆனதுலேருந்து வாங்குறதுக்கு நான் ரூபா கொண்டு வருவேன். அப்போல்லாம் உங்கள் அண்ணன் இந்த 1000 ரூபாய்க்காக இந்த வெயிட் பண்ணிகிட்ருப்பான். என்னை இந்த 1000 ரூபா வாங்கிட்டு போய் தான் அதை வச்சு தான் உங்களுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கணும். ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுப்பான். தீபாவளி பண்டிகையெல்லாம் வாங்கி கறி எடுத்துகிட்டு வருவான், பட்டாசு வாங்கிட்டு வருவான். அப்போல்லாம் அதுக்கு அவ்வளோ வேல்யூ இருந்துச்சு. இப்போ நீங்கள் கோடீஸ்வரங்கள் ஆகிட்டீங்க. அதனால் இந்த 1000 ரூபாயோட வேல்யூ உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சரியா? இதை வந்து தாய் வீட்டு சீதனமாக தான் பார்க்கணுமே தவிர அமௌண்ட்டாக சின்ன அமௌண்ட்டை என்றைக்கு பார்க்கக்கூடாது. அது போகட்டும். அதுக்கப்புறம் இந்த இப்போ தீபாவளி வந்துருச்சு, விடிஞ்சா தீபாவளி, அதனால் நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக கொண்டாடுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஞானத்திட்டையும் சொல்லிவிட்டு இதை அந்த வீட்டு மருமகள்கிட்டே சொல்கிறாங்க, என்னம்மா நீங்களும் சந்தோஷமாக கொண்டாடுங்கம்மா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் உங்கள் உரிமைக்காக போராடிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அதை வந்து ஒரு 2 நாளைக்கு தள்ளி வச்சுட்டு வீட்டில் ஒத்துமையாக இருந்து கொண்டாடுங்க. தீபாவளி பண்டிகைன்னா நம்ம என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேற்றி புது புத்துணர்ச்சியோடு இப்போ புது தீபாவளி திருநாள் தான் கொண்டாடணும். அதான் தீபாவளிக்கான அர்த்தம். நீங்கள் இன்னும் மனசில் அழுக்கையே வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. அதனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் உங்கள் உரிமைக்காக போராடுறத ஒரு 2 நாளைக்கு தள்ளி வச்சுட்டு தீபாவளி பண்டிகை எல்லாருக்கும் சந்தோஷமாக கொண்டாடுங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போயிட்டு வரேன், இன்னொரு தடவை உயிரோடு இருந்தால் அடுத்த வருஷம் உயிரோடு இருந்தால் வந்து சீர் செய்கிறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. சொன்ன உடனே, டேய் தம்பி எப்படிலாம் சொல்லாதடா, நான் உயிரோடு இருக்கிற வரை நீ உயிரோடு தான்டா கண்டிப்பாக இருப்ப, அதை பற்றிலாம் எதுவும் பேசாத அப்படின்னா, சரி ஓகேக்கா வரேங்க்கா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவங்க தம்பி ஃபீல் பண்ணி அழுதுட்டு வெளில போயிட்டாப்புல. அப்படியே அவங்க தம்பி சீன் கட் ஆகிடுச்சு. அப்படியே ரெண்டாவது அந்த சக்தி அப்புறம் ரேணுகா, நந்தினி, தர்ஷினி 4 பேர் நல்லா ஷாப்பிங்க்கு போகிறாங்க. போயிட்டு வராங்க. அப்படியே இவங்க சொன்ன டைலாக்கை கேட்டு அப்படியே ஜனனி வீட்டுக்கு மேலே போகிறாங்க. அங்கே தர்ஷினி இது தர்ஷனுடைய ஒய்ஃப் பார்கவி உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. நம்ம அப்பா இருந்தால் நம்மளுக்கு நிறைய சீர் செய்வார், தாய் வீட்டு சீர் நிறைய வந்திருக்குமே, நம்ம அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்படியே பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அவங்க அப்பா சொன்னது இந்த மாதிரி, தாய் உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் தாய் மாமா சீரெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுமா, எல்லா சீரும் நான் தான் வந்து செய்யணும், தாய் மாமன் யாருமே கிடையாது. அதனால் அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க அப்பா கூட பேசினது உனக்கு எந்த சேலமாக பிடிக்கும்னு சொல்லி அவங்க அப்பா கேட்ட ஞாபகமெல்லாம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க ஜனனி பார்கவி. அப்படி அவங்க அப்பா சொல்கிறாரு, எந்த சேலை பிடிக்கும்னு சொன்னோடனே, அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது எந்த சேலை கட்டிட்டாங்களோ அதே கலர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகேம்மா நான் எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்ன வாக்குறுதி சொன்ன ஞாபகமெல்லாம் அவங்களுக்கு அப்படியே இருக்குது. அதை வச்சு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே நேராக ஜனனி மேலே வந்தோடனே இந்த பார்கவி என்ன அழுதுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்கவி கிட்டே வந்து பேச போகிறாங்க. பார்கவி அந்த சமயத்தில் கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறாங்க. இதோடய பார்ட் 1 முடிஞ்சிருச்சு.
சரி, என்ன இந்த பார்ட் 2வில் அடுத்து பார்கவி அந்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணும்போது கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருந்துச்சு, ஏது இருந்துச்சு அப்படின்றத க்ளீனாக எடுத்துக்க சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much for all.